யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மன்.
தாய்மார்களே, தந்தைமார்களே.
என்னது டீ கடையில் வச்சிருக்கீங்களா? டீ கடையில் வச்சுட்டு அவர் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரா அவர் சாட்டை சாரங்க? ஆமாம், வசூல் பண்ணிட்டு வந்து அந்த வசூல் ஊரெல்லாம் அடிச்சு சாட்டையிட்டு அடிச்சுட்டு வசூல் பண்ணிட்டு வந்து டீ கடை இல்லைப்பா, இல்லை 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 என்ன? ஆ கரெக்டு, பார்லையா? ரைட், இருக்கலாம். அப்போ இவர் நல்ல வசூல் போல இருக்கு, பார்ல வச்சு வச்சுட்டு போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. பார்ல ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. அப்போ நிச்சயம் இவருடைய ஆளாக தான் இருக்கும். அவர் சாட்டையை பறி கொடுத்த சாரங்கன் ஒரு ஏழை தொழிலாளி. இந்த சாட்டை தான் அவருக்கு தொழில். அவர் தண்ணி தான் அடிக்க போயிருந்திருக்காரு. உண்மைதானா? ரைட், ஓகே ஓகே, உண்மைதானா? அவர் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த கேப்பில் கிடா வெட்டிட்டாங்க. சாட்டை ஆட்டையை போட்டு வந்து அண்ணன் கொடுத்துட்டாங்க. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப கலகலப்பாக போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்தியாவை மிகப்பெரிய அளவிலே உயர்த்திய, இக்கட்டான நேரத்தில் இந்தியாவிற்கு தோள் கொடுத்த பா முன்னாள் பாரத பிரதமர், மறைந்த பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொண்டார், சவுக்கால் அடித்துக் கொண்டார். சவுக்கு சங்கரையெல்லாம் சவுக்கு சங்கருக்கு விழுந்த அடி சாட்டை துரைமுருகனையும் எந்திரிக்க முடியாத அண்ணன் சாட்டை எடுத்து மேலே அடிச்சுக்கிட்டாரு. அந்த கண்கொள்ளா காட்சியைத்தான் தமிழகம் ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்து வருகிறது. ரெண்டு நாட்களாக, கடந்த இரண்டு நாட்களாக பார்த்து வருகிறது தமிழகம். இந்த சாட்டை எங்கே எப்படியா இது வந்துச்சு இவருக்கு இந்த ஐடியா? இந்த சாட்டை எங்கிருந்தியா வந்துச்சு அப்படின்னு நம்முடைய புலனாய்வு இது பண்ணோம். இதற்கு நம்ம நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. திருப்பூர்ல சாட்டை சாரங்கன் என்பவர் சாட்டையை தொலைச்சி விட்டு தேடிக்கிட்டு திர்றாரு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் திமுக காரங்க வேணா போய் அவரை கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அது ஒரு இடமா இல்லை ரெண்டு இடமா? அண்ணன் வந்து தனக்கு இந்த ஐடியா வந்த உடனே தன்னுடைய கைத்தடிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதில் திருப்பூர்ல ரொம்ப ஸ்பீடாக இருக்கிற அண்ணன் அவர்களுடைய ஆடு அவர்களுடைய ஒரு தொண்டரடி புடி பாருக்கு தண்ணி அடிக்க போனதாகவும், அந்த பார்ல நம்ம சாட்டை சாரங்கன் சாட்டையை வச்சுட்டு அவரும் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கல, டக்குன்னு சாட்டை ஆட்டையை போட்டு கொண்டாந்து கொடுத்துட்டானுங்க. அதுவும் பார்த்தா பழகுன சாட்டையாக தான் தெரியுது. ஆமாம், பழகுன சாட்டையாக தான் தெரியுது. சாட்டை எடுத்து கொண்டாந்து நல்லா ஷர்ப்புக்குள்ளே முக்கி கொஞ்சம் நல்லா காய வச்ச உடனே புதுசு மாதிரி ஆயிடுச்சு, அண்ணன்ட்ட கொடுத்துட்டாங்க.
எவ்வளவு அருமையான ஐடியா. பழைய ஒரு நாங்கள் டென்த்து படிக்கையில் ஒரு கதை வருமையா, டான் குவிக்ஸாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கதை. அந்த கதை கிடைச்சா தேடி படிச்சு பாருங்க. அந்த டான் குவிக்ஸாட் வந்து நேராக பார்த்தா அண்ணாமலை என்ன மாதிரி இருந்தால் இருப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அண்ணன் மாறிட்டார். ஒரே அடியில் எல்லாரையும் ஒழிச்சு கட்டிவிட்டாரு. லைம் லைட்டில் அவர் தான் இருக்கார். ரைட். இருந்தாலும் இவர் ஒழிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கவுண்டமணி செந்தில் காமெடி பார்த்துருக்கீங்களா? கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி. வடிவேலுக்கு ஒரு காமெடின்னு சொன்னோம்னா பல இது இருக்கு. வடிவேலுக்கு பல காமெடிகள் இருந்தாலும் இந்த வின்னர் படத்தில் வர்ற வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அது ஒரு அருமையான காமெடி. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காமெடி இருக்கு. மயில்சாமி விவேக் கூட்டணிக்கு சந்திரபாபு நாயுடு திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக பிரியாணி கொடுக்க, சாரி இது ஜிலேபி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருடா விடுவாங்க. அது லைம் எப்பவுமே அது எவர்கிரீன் காமெடி. அதே மாதிரி அண்ணன் அவர்களுடைய சாட்டையடி சமராதனை இன்றைக்கு எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு அதுதான் இன்றைக்கு அன்னைக்கு லைம் அண்ணனுடைய லைம் லைட்டில் நின்றுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இவருக்கு வாக்குகளை அள்ளித்தருமா, அல்லது இந்த சாட்டையில் அஞ்சாறு அடி சாட்டையில் அடிச்சுக்கிட்டாக்க ஆட்சியை மாற்றி போடலாமாயா? அப்படி பார்த்தா இன்னைக்கு எவனோ வந்து அடிச்சுக்கிறவானே. இருந்தாலும் தன்னுடைய சாட்டையடியின் மூலம் யாருக்கு அடிச்சிருக்காரு தெரியுமா? இது சீமான் அவர்களுக்கு விழுந்த அடி. அவர் தடுமாறி போயிருக்காரு. என்னையா இவங்க புதுசு புதுசா என்னென்னத்தையோ கண்டுபிடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு, இருந்தாலும் லண்டன்லேயே இருக்காம இங்கேயா புறப்பட்டு வந்தாருன்னு சொல்லி சீமான் ரேஸில் இப்ப கொஞ்சம் பின்தங்கி விட்டார். இன்றைக்கு ரேஸில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது அண்ணாமலை தான். லைம் லைட் அவருடையதுதான், நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அண்ணன் படித்துறை பாண்டி மாதிரி இன்னும் பல்வேறு கேரக்டர்கள் இந்த தமிழ்நாட்டில் சினிமாவில் இருக்கு. படித்துறை பாண்டி, கைப்புள்ள, இந்த வரிசையில் சாட்டையடி அண்ணாமலை. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். ஒரு ஜாலியான பீஸ். நன்றி, வணக்கம்.